சாதாரணப்பட்ட பொம்பளை கிடையாது.
கண்டிப்பாமா.
ஒரு சாக்கு எடுத்துட்டு போய் கூட எங்க அண்ணன் மட்டும் நாட்டுல சாப்பாடு வேணாம், அரிசி பருப்பு இருந்தா கொடுங்க, நாங்க போய் வீட்டுல சமைச்சுக்கிறோம்னு சொல்லி எங்க அண்ணன் மட்டும் சொத்தை வந்து அள்ளிக்கிட்டு வந்துருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா. சரி,
இவங்க பின்னாடியே நான் போய் பார்க்கணும்.
எங்க போறாங்க, இப்படி பண்றாங்க, வாங்குறாங்களா இல்லையான்னு. சரி சரிம்மா.
அங்க போய் பேசிக்கலாம் இவங்கள.
ஆ ஆ சரி.
இருந்தாலும் எங்க வீட்டுக்காரருக்கு சொல்லிவிட்டு எங்க அண்ணன் ஏதோ ஒரு விஷயத்துல மறந்து போயிருப்பாரு கல்யாணத்துக்கு, என்ன கூப்பிடறதுக்கு எத்தனை பேர்த்த கூப்பிடுவான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாம்மா. ஆமாம்மா.
அதனால நாமளே போலாம்.
ஆ சரிம்மா.
எங்க வீட்டுல என்ன இல்லை, காசு இல்லையா, சொத்து இல்லையா, சுகம் இல்லையா?
வாங்க. சொத்து இல்லையா, சுகம் இல்லையா? ஆ
எங்க அண்ணன் வீட்டு பையன் கல்யாணம்னா நான் ஒரு சீர்வரிசை செய்யறது இல்லையா, எனக்கு முறை இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வரம்மா. கண்டிப்பா.
நாம ஆன மேல குதிரை மேல ஏத்திக்கிட்டு
6 லட்சங்க, 8 லட்சங்க, கோடி லட்சம், கோடி லட்சம்.
கோடி லட்சம்.
சீர்வரிசை தட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு நாம இங்கிருந்து பவுனுக்கு நல்லா எடுத்துக்கிட்டு எங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு போகணும்.
ஆ சரிங்க, போகணுமா?
எங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டு சொல்லிவிட்டு நம்ம கல்யாணத்துக்கு போகலாம்.
ஆ போறப்படுமா.
எங்கடா பத்திரிக்கை கித்திரிக்கை வச்சு அப்படியே அண்ணன்.
அரசே,
பத்திரிக்கை வச்சாதான் போகணுமா?
என்னடா
ராணியம்மா கூப்பிடுதுங்க.
ஏங்க நாம பேசிட்டு இருக்கும்போது பாட்டப்படம் பாட்டம் பொண்டாட்டி வந்து எங்க அண்ணன் மேல்நாட்டு சமையல மாநேக செட்டியார் இருக்கிறார்ல, மாநேக செட்டியார் மகன் புலிராம செட்டிக்கு கல்யாணமா, அதனால பந்தலுக்கு துணி கட்ட போறாங்களா, வாங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க.
தேவி? ஆமா. ஆ ஆ ஆ ஆ அப்படியா? அடி மூடடி மூடடி வாயம், அடி மூதேவி கெட்ட வேடம்,
ஏங்க
மூடி வாயம்.
இந்த ஆளுக்கெல்லாம் என்னையா வந்திருக்கோம்? ஏய் ஆயா, இந்த ஆளு என்னக்கு வந்திருக்கு? மூடு வாங்கிக்கிறான் இப்படி.
அடி மூடடி மூடடி வாயம், அடி மூதேவி கெட்ட வேடம்.
நானா? நீ நல்லா இருப்பியா?
அடி மதியாத வாசில மதிக்காத அடி. ஆனால் தேவி,
அட வா போலாம், அந்த மட்டும் கல்யாணம்.
இல்ல அண்ணன் வீட்டுல கல்யாணம், அண்ணன் வீட்டுல கல்யாணம் ஆகி உனக்கு என்ன பேசுற?
அட வா போலாம், சீக்கிரம் நேரம் ஆகுது. என்னடா இந்த ஆளு இப்படி ஆடிட்டு இருக்கிற அப்படி?
ஏண்டி
போய்
ஏன் உனக்கு புத்தி காட்டி போச்சு என்ன?
ஏன் என்னங்க ஆச்சு?
வண்ணாத்தி வீட்டுல போய் பத்திரிகை வைக்கிறாங்க ஒன்ன.
ஆ
இன்னைக்கு அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு போகணுமா? அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு
ஆ நம்மளுக்கு ஒரு அழைப்பு வரல.
ஏகாலி பூ
அப்பேரே கொஞ்சம் சீப்பாக போன நான் போனவனா?
ஆ
நம்ம வீட்டுல கோடான கோடி சொத்து இருக்குது.
ஆ
பாட்டை பொண்ணு பாட்டை பொண்டாட்டிக்கும் பத்திரிக்கை வச்சு கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்குறாங்க.
ஆ
நம்மளை கூப்பிட மதியாத வாசல் மிதியிலாமான்னு சொல்லி கேக்குறீங்க.
மதியாத வாசில மெதிக்க கூடாது.
ஆ
ஏங்க எங்க அண்ணன் யார் வீட்டுக்கு சொல்றது எங்க போறதுன்னு தெரியாம அங்க இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருப்பா அப்படிங்க.
ஏன் வண்ணா வீட்டுக்கு சொல்லலையா?
ஆளு கூட அந்த வீட்டு சொல்லிருக்கலாங்க.
ஆமா ஆமாங்க.
எங்க அண்ணன் மறந்துருப்பாரு.
அப்படியா?
அதனால வாங்க பேசிக்கிட்டு தான்.
ஒரு காலமும் முடியாது, நீ போக கூடாது.
என்ன பண்ணலாம் சொல்லாய வாயை திறந்து.
போயிட்டு வா.
அண்ணனா நொண்ணனா
இந்த ஆளு வர மாட்டேங்கிற அப்படியா?
அந்த ஆள் வரலன்னா நீ போயிட்டு வா பரம கல்யாணத்துக்கு.
டேய் அப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, ஆயாலும்
நீ சொல்றப்பா, நீ தான் கரெக்டான பொம்பளை, நீ சொல்றதுதான்
எல்லாம்
போகுது.
கரெக்ட்.
ஊரை கடத்துங்க நீங்க.
அது மாதிரி புருஷனுக்கு கருத்து இல்லையே.
திருச்சி போற எப்படி பார்த்தேன்?
என்னையா நீ உனக்கு என்ன, நீ புருஷன் போவா தான் கல்யாணத்துக்கு போவியா? நீ ஜோடி போட்டுட்டு வண்டியில ஏறிக்கிட்டு போ.
போயிட்டு வா ஏச்சி.
அந்த ஆளு வரலங்கிற அப்படி நான் என்ன பண்ணிட்டோம்?
சரி வரலன்னா நீ போயிட்டு வா.
சரி டா, இப்போ வர்றங்கிறியா வரலங்கிறியா? அந்த ஆளுக்கிட்டே தான் கேப்பாயாயிராயா. வர்றங்கிறியா வரலங்கிறியா?
நைசி பண்ற வெள்ளம் ஏங்கிட்ட ஆகாது,
ஆவாது.
வாங்க போ.
ஒரு காலமும் ஆகாது.
சொன்னா கேளு, அங்க வேற கல்யாணம் வேற முடிஞ்சு போயிடும்.
நீ போறதுன்னா நீ மட்டும் போ,
வர முடியுமா முடியாதா?
நீ போய் வா, போ.
வர முடியாதா? சரி போ. நீ சொன்ன மாதிரியே தான் கூட்டலாம் ஆகி போச்சு. நான் ஒண்டி தான் போகணுமா மாட்டேங்குது.
ஆ
டேய் மானம் கட்டவனா?
ஓய் ஏமா,
அது ஏண்டி சக்காலத்துக்கு நான் மானம் கட்டிவிட்டு வருவேன்? ஏன் மானம் கட்டிவிட்டு வருவேன்?
உன் புருஷன் புருஷன்லாம் எதுக்கு கல்யாணத்துக்கு வந்த?
ஏன் புருஷெல்லாம் நான் போக மாட்டேனா? என் தாய் மாருங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, இவங்களை கூட்டிட்டு போறேன். சரி
கல்யாணத்துக்காமா நீ தப்பா நினைச்சுக்காத.
ஏய், என் வீட்டுக்காரர் வெளில போயிட்டு போற அப்படி.
ஓய் சரி.
அதனால எங்க அண்ணன் மட்டும் கல்யாணத்துக்கு நான் சீர்வரிசை எடுத்துக்கிட்டு போகலாம்.
ஆ போகணும், போறப்படலாமா?
போறது பெருசு இல்லை, இன்னும் குளிக்கல.
ஆ ஆமா.
குளிச்சுக்கிட்டு நாம எங்க போறோம்?
ஆ அண்ணன் மட்டும் கல்யாணத்துக்கு சாப்பிட்றதுக்கு.
அண்ணன் மட்டும் கல்யாணத்துக்கு போறோம். குளிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்ய உருட்டு போட்டி.
ஆ ரெடி ஆகுது.